பெண்டிங் இருக்க சிவில் சூட் தான் முடிவு பண்ணணும். அப்படி முடிவு பண்ற வரைக்கும் ரெட்டை இலை யாருக்கும் கொடுக்க முடியாது. அந்த கோர்ட் முடிஞ்சாதான் ரெட்டை இலை யாருக்குன்னு தீர்மானம் ஆகும்.
நீங்க வைத்திலிங்கம் மாதிரியான ஆட்கள் தான் வந்து அதிமுக கரை வேட்டி கட்டிட்டு இருக்கீங்க. OPS வந்து அதிமுக கரை வேட்டி கட்டுறது இல்ல. ஒன்னும் பட்டு வேட்டி கட்டி போறாரு, இல்ல காவி வேட்டி கட்டி தான் போறாரு.
இல்லை, அவர் கோயிலுக்கு போறாரா சார், அதனால கட்டாம இருக்காரு.
எத்தனை நாள் சார் கோயிலுக்கு போவாரு?
அந்த வழக்கு இருபத்தி ஆறாம் தேதி வருது. அது வரைக்கும் அந்த வழக்கு முடிவு வரைக்கும் ஒரு கோர்ட்டுக்கு ஒரு மரியாதை கொடுக்கலாம்னு அவர் செய்யலாம், ஒரு ஆனஸ்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது எந்த இடத்துலையும் கோர்ட்டு எங்களை வந்து வேட்டி கட்டாதீங்கன்னு சொல்லி சொல்லவே இல்லை. பதினாறு வயதுல ஒரு சீன்ல பாரதி ராஜா டைரக்டர் இல்லையா, சப்பானி சப்பானின்னு சொன்னா கன்னத்துல பளிர்னு விடுன்னு சொல்லி சொல்லி கொடுப்பாங்க ஸ்ரீதேவி.
ம்.
ரஜினிகாந்த பளிர்னு விட்டுருவாரு கமலஹாசன்.
உங்களுக்கு சொல்லி கொடுக்க போற ஸ்ரீதேவி யாரு? நீங்க பளிர்னு விட போற ரஜினிகாந்த் யாரு?
வில்லனை தான் பளிர்னு விடணும்.
ம்.
அதுக்குரிய ஆயத்தமான வேலைகள் நடக்குது. வளர்மதிக்கும் ஜெயக்குமாருக்கும் தான் கூட்டணி, சி வி சண்முகத்துக்கும் பொன்னையனுக்கும் தான் கூட்டணி. அங்க உள்ளுக்குள்ளேயே இதுதான் நடந்துட்டு இருக்குது. வேலுமணிக்கும் தங்கமணிக்கும் தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி கூட்டணி பேசுறதுக்கு கூட ஒரு சின்ன கட்சி கூட வரமாட்டேன்றாங்க. ரோட்ல அனுப்பிச்சு கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னு பட்டாசு வெடிச்சு இனிப்பு கொடுத்து, இனி ADMK வோட எங்களுக்கு தொடர்பே கிடையாது, எங்களை சனியை விட்டுச்சுன்னு சுத்தி சொல்லிட்டு போனாரு. அப்புறம் எப்படி இங்க நீங்க தேமுதிக இங்க எதிர்பார்க்குறீங்க, பாமக எப்படி எதிர்பார்க்குறீங்க?
என்ன உங்க கூட யாரும் கூட்டணி பேச மாட்டாங்கன்ற வருத்தத்துல இந்த மாதிரிலாம் பேசுறீங்களா?
யார் எங்களுடையா?
ஆ.
கொஞ்சம் பொறுமையா இருங்களா. ஏன்னா நாங்க கூட்டணியை முடிச்சுக்க, ஏன்னா எங்களுடைய தலைவர் தெளிவா இருக்காரு.
யாரு கூட சார் பேசிட்டு இருக்கீங்க கூட்டணி?
என்னன்னா
தாமரை சின்னத்துல போட்டியிட போறீங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தது உண்மையா?
இந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி நிலைமை வந்தா நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, Pugazhenthi அங்க இருக்க மாட்டாங்க.
ஓகே சார், இன்னைக்கு வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள். OPS வந்து தர்ம யுத்தத்தை தொடங்கின நாள். ஒருவேளை வந்து அந்த தர்ம யுத்த தோல்விக்காக தான் கருப்பு சட்டை போட்டுறீங்களா நீங்க? Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயிலானி. மக்களவைத் தேர்தலுக்கான முன்னோட்டங்கள் தொடங்கி இருக்கிற நிலையில நாங்க மறுபடியும் வந்து நாங்க கண்டிப்பா ரெட்டலை சின்னத்துல தான் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உறுதியா சொல்லியிருக்கிறார். நாங்க வந்து பாஜக கூட்டணியில தான் இருக்கிறோம், என்டிஏல நீடிக்கிறோம் அப்படின்னு அவர் சொன்ன நிலையில அதிமுகவுக்கும் எங்களுடைய கூட்டணி கதவுகள் திறந்துதான் இருக்கு. அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கும் எங்களுடைய கூட்டணி கதவுகள் திறந்துதான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். OPS அணியினுடைய திட்டம் என்ன, தேர்தலில் வந்து அவங்களுக்கு போட்டியிடுற திட்டம் இருக்கா, எந்த சின்னத்துல போட்டியிடுவாங்க அப்படின்னு தொடர்பாலாம் பேசுறதுக்காக OPS ஆதரவாளர் திரு Pugazhenthi நம்முடைய இணைஞ்சிருக்கார். பேசலாம். சார் வணக்கம்.
ஒன் இந்தியாவுக்கு வணக்கம், ஜெயிலானிக்கு வணக்கம்.
மறுபடியும் ரெட்டலையில தான் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை சார்.
இல்ல, இதை தானே நான் சொல்லிட்டு இருந்தேன், அதை தானே தலைவரும் சொல்லியிருக்காரு, ஒருங்கிணைப்பாளரும்.
ம்.
அப்பையிலிருந்து தேர்தல் கமிஷன்ல நாங்க இருக்கோங்கிறத உங்களுக்கு நாங்க தெளிவுபடுத்தியிருக்கோம். அதை நீங்க மறந்துடக்கூடாது. வெப்சைட்ல இருக்கு அப்படிங்கிறத வெளியில கொண்டு சொன்னதே Pugazhenthi தான். அது வந்து ஊர் உலகத்துக்கு சொன்னேன். ஆகவே தேர்தல் ஆணையத்தில் எந்த முடிவும் எடுக்கல ஜெயலானி. இப்ப என்ன ஆயிடுச்சு, உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, பாத்தீங்க நீங்க. அதேதான் சேம், எங்க பெண்டிங் எங்க சிவில் சூட் இருக்கோ அங்க போய் முடிச்சுக்கோங்க, உங்க கதையெல்லாம் கேட்க முடியாது, டைம் இல்லைன்ட்டாங்க. நடந்துச்சா இல்லையா? ஸோ இப்போ அந்த பிரதான வழக்கு பெண்டிங் இருக்க சிவில் சூட் தான் முடிவு பண்ணணும். அப்படி முடிவு பண்ற வரைக்கும் ரெட்டைலை யாருக்கும் கொடுக்க முடியாது. அந்த கோர்ட் முடிஞ்சாதான் ரெட்டைலை யாருக்குன்னு தீர்மானம் ஆகும், கட்சி யாருக்குன்னு தீர்மானம் ஆகும். அதன் அடிப்படையில தான் தேர்தல் ஆணையம் முடிவு செய்யும். ஆகவே எலெக்ஷன் கமிஷனுடைய ஜூரிஸ்டிக்ஷன் த ரிசர்வ்டு சிம்பிள் ஒரு பார்ட்டிக்கு, state recognise party, registered party, whatever maybe, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தேர்தல் ஆணையம். இதை கோர்ட்டு தலையிட முடியாது, உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சுச்சுவேஷனை வச்சு தான் நாங்கள் வந்து ஆரம்பத்தில் ரெட்டையில அண்ணன் கையெழுத்து போட்டதால, இம்ப்ளீடை உள்ள வந்ததால எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு தான் வரும், நாங்க கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இல்ல சார், இப்போ ஆஹ் உங்களை வந்து ரெட்டலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. OPS வந்து அதிமுக கரவேட்டியே கட்டுறது இல்ல. ஒரு அதிமுக காரர் சொல்றாரு காவி வேட்டி கட்டி சன்னியாசி மாதிரி OPS சுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்றாரு. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நீதிமன்றங்கள்ல தொடர்ச்சியா பின்னாடியே வந்துகிட்டே இருக்கு. அதிமுக கொடியை உங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உங்க குரூப்லயே வந்து ஆஹ் நீங்க வைத்திலிங்கம் மாதிரியான ஆட்கள் தான் வந்து இன்னும் அதிமுக கரவேட்டி கட்டிட்டு இருக்கீங்க. OPS வந்து அதிமுக கரவேட்டி கட்டுறது இல்லை, ஒன்னும் பட்டு வேட்டி கட்டி போறாரு, இல்ல காவி வேட்டி கட்டி தான் போறாரு. எந்த நம்பிக்கையில வந்து நாங்க ரெட்டலை சின்னத்துல போட்டிடுவோம்னு சொல்லி இன்னும் சொல்லிட்டு இருக்காரு அவர்.
இதுதாங்க இவ்வளவு நேரம் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். இப்பதாங்க உச்ச நீதிமன்றம் பிரதான வழக்கு எங்க இருக்கோ அங்க போய் பார்த்துக்கோன்னு தூக்கி போட்டுடுச்சு.
இல்ல, தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்துல க தலையிட எங்களை எங்களுக்கு எங்களுக்கு தேவையில்லை, அதுல தலையிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. நீங்க ரெட்டையில போட்டிடுவோம்னு சொன்ன அதே நாள்தான் அதுவும் நடந்தது.
அது தலையிடாது.
ம்.
பட் கோர்ட்டு தீர்ப்பு வர வரைக்கும் எந்த முடிவும் எடுக்க முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இதை ஜெயலானிக்கு நான் பல தடவை உங்களோட இன்டர்வியூல ரெண்டு பேரும் பேசும்போது நான் சொல்லியிருக்கேன். சோ இது not a new. So தேர்தல் ஆணையம் எப்ப முடிவுக்கு வரும்? இந்த கேஸ் முடிஞ்சு அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொண்டு போய் கையில கொடுத்தா அது யாருக்கு சாதகமா இருக்கோ அவங்களுக்கு கொடுக்கும். அதுதான் நிலைப்பாடு ஜெயலானி. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு மாய
இல்ல, ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட தானே ரெட்டலை இருக்கும். இப்ப அவர்கிட்ட தானே இருக்கு.
ஸ்டேட்டஸ் கோ ஒன்றும் இல்லையே இதுல. அந்த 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 இன்ஜெக்ஷன், அதாவது வேட்டி கட்டக்கூடாதுன்னு கோர்ட் எங்கேயும் சொல்லலை. நீங்க சொன்னதை நான் ஒத்துக்கிறேன். ஹைகோர்ட் வந்து என்ன இல்ல கவுண்ட் இல்ல, அவர் கோயிலுக்கு போறாரா சார், அதனால கட்டாம இருக்கு.
அப்புறம் OPS வேட்டி கட்டாம இருக்காரு கரவேட்டி. எத்தனை நாள் சார் கோயிலுக்கு போவாரு? வருஷம் பூராமா சார் கோயிலுக்கு போவாங்க?
அது தெரியல, அவரை தான் நான் போல, அவர் போறாரு, அவரை தான் கேட்கணும்.
இல்ல OPS வந்து இந்த வருஷம் தான் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருக்காரா?
இல்ல ஒவ்வொரு வருஷமும் கட்டியிருக்காரு, நீங்க எப்படி பார்க்காம இருப்பீங்க?
ஒவ்வொரு வருஷமும் போவாரு. ஒவ்வொரு வருஷமும் அவர் இவ்வளவு நாள் கரவேட்டி கட்டாமலாம் இருந்தது இல்லையே. OPS நாங்க பொது வெளியில பாத்துட்டு தான் இருந்தோம்.
சரி, சரி, சரி. இல்ல இல்ல நான் ஆல்வேஸ் பார்த்திருக்கேன். பன்னெண்டு மாசத்துல கிட்டத்தட்ட நாலஞ்சு மாசம் இப்படி வேற வேட்டிகளை கட்டியிருப்பார். ஒரு காலம் அவர் ஒரு ஸ்டெப்பு மேல போய் அந்த கோர்ட்டு சொல்லுச்சு இல்ல, இந்த இப்ப நான் வரேன் உங்க பாயிண்ட்டுக்கு. அந்த கோர்ட் என்ன சொன்னுச்சுன்னா, கவுண்டர் நீங்க ஃபைல் பண்ணல, அதனால நாங்க அலோவ் பண்ணிட்டோம் கேட்டதை அப்படின்னு சொல்லி பண்ணி பெஞ்சுக்கு போனோம். பெஞ்சில் திருப்பி ஆர்டர் போட்டு கவுண்டர் போய் ஃபைல் பண்ணிக்கோங்க அவர் முன்னாடின்னு சொல்லிட்டாங்க. அந்த வழக்கு இருபத்தி ஆறாம் தேதி வருது. அது வரைக்கும் அந்த வழக்கு முடிவு வரைக்கும் ஒரு கோர்ட்டுக்கு ஒரு மரியாதை கொடுக்கலாம்னு அவர் செய்யலாம், ஒரு ஆனஸ்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது எந்த இடத்துலையும் கோர்ட்டு எங்களை வந்து வேட்டி கட்டாதீங்கன்னு சொல்லி சொல்லவே இல்லை. அதனுடைய தீர்ப்பு என் கையிலே இருக்க, வேணா இப்பயே படிச்சு காட்டுறேன்.
அதே மாதிரி வந்து நாங்க பாஜக கூட்டணியில தான் நீடிக்கிறோம் அப்படிங்கிறதையும் வந்து ஓ பன்னீர்செல்வம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நாங்க பாஜக கூட்டணியில நீடிக்கிறோம் நீடிக்கிறோம்னு சொல்லிட்டு. பதினாறு வயதுல கமல் சொன்ன மாதிரி நான் தான் கோபாலகிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன் சொல்லிட்டு இருக்கேன், ஊர்ல எல்லாரும் சப்பானின்னு தான் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து OPS சொல்லிக்கிட்டு இருக்காரு, நாங்க பாஜக கூட்டணியில நீடிக்கிறோம் அப்படின்னு. பாஜக அதை சொன்ன மாதிரி தெரியல. இன்னைக்கு அமித்ஷா சொல்றார், எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து எங்களுடைய கூட்டணி கதவுகள் திறந்துதான் இருக்கு அப்படின்னு.
பதினாறு வயதுல ஒரு சீன்ல பாரதி ராஜா டைரக்டர் இல்லையா, சப்பானி சப்பானின்னு சொன்னா கன்னத்துல பளிர்னு விடுன்னு சொல்லி சொல்லி கொடுப்பாங்க ஸ்ரீதேவி. ரஜினிகாந்த பளிர்னு விட்டுருவாரு கமலஹாசன்.
உங்களுக்கு சொல்லி கொடுக்க போற ஸ்ரீதேவி யாரு, நீங்க பளியர்னு விட போற ரஜினிகாந்த் யாரு?
அதாவது அது மாதிரி வில்லனை தான் பளிர்னு விடணும்.
ம்.
அதுக்குரிய ஆயத்தமான வேலைகள் நடக்குது. எனக்கு முதல்ல இன்டர்வியூ பண்ணீங்க, நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க நான் மறந்துட மாட்டேன். ஜெயலானி அருமையா கேட்டீங்க. என்னன்னா, அட போங்க சார், உங்க தலைவரும் வெளியே வர்றதில்ல, டூரும் போறதில்ல, தொண்டர்களையும் சந்திக்கிறது இல்ல, மக்களையும் சந்திக்கிறது இல்ல, நீங்களா ஒண்ணு கிளப்பிட்டு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ம்.
இப்போ இருபத்தி எட்டு முப்பது வருவாய் மாவட்டத்தை முடிச்சிட்டோம்.
ம்.
கட்சி ரீதியா எண்பத்தி ஏழு மாவட்டம் இருக்கு. ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்துக்கு போகும்போது ரெண்டு ரெண்டு கட்சி ரீதியா இருக்க மாவட்டங்கள், ஒன்று ஒரு இடத்துல மூணு இப்படி இருக்கும். ஆகவே இன்னும் ஒரு நாலஞ்சு வருவாய் மாவட்டங்கள் தான் பாக்கி இருக்கு. போற இடம் பூரா எழுச்சியை பாக்குறீங்க, தொண்டர்கள் வரவேற்பு காட்சியை பாக்குறீங்க. வருங்காலம் நாங்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை அந்த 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 இடத்தையும் பார்க்கிறீர்கள். ஆகவே இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சனை ஜெயலானி, ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க.
என்ன பிரச்சனை சார் அவருக்கு?
நீங்க எப்படி சொல்லிட்டு வந்து ஒரு மாசமா ஒரு ஒரு வாரம் பத்து நாளா கடையை போட்டாங்க. கடையில ஒன்றும் வியாபாரம் நடக்கல. கூட்டணி வரும்னு போட்டாங்க. கடையை திறந்து ADMK ஆபீஸ்ன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு அவங்களா சொல்லி அவங்களா திறந்து வச்சுக்கிட்டாங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாபெரும் இயக்கம், ஏதாவது அம்மா ரெண்டு சீட்டு கொடுப்பாங்களா, ஐயோ ஒரு சீட்டு கிடைக்குமா அப்படின்னு அலைந்த நிலைமையெல்லாம் போய், அண்ணே நீங்க வாங்கண்ணே, ஐயா நீங்க வாங்கண்ணே, காலையில இருந்து அண்ணன் பழனிசாமி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாருண்ணே, என்னன்னா வரவே மாட்டேன்றீங்கன்னு. ஒருத்தர் சொல்றாரு ரொம்ப ஈஸியா, கூட்டணி அப்படி இல்லை சார், வளர்மதிக்கும் ஜெயக்குமாருக்கும் தான் கூட்டணி, சி வி சண்முகத்துக்கும் பொன்னையனுக்கும் தான் கூட்டணி, அங்க உள்ளுக்குள்ளேயே இதுதான் நடந்துட்டு இருக்குது, வேலுமணிக்கும் தங்கமணிக்கும் தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி கூட்டணி பேசுறதுக்கு கூட ஒரு சின்ன கட்சி கூட வரமாட்டேன்றாங்க. என்ன காரணம் ஜெயலானி தெரியுமா? அடிப்படையா ரொம்ப டீப்பா திங்க் பண்ணீங்கன்னா, ஒரு கட்சி உடைந்து சிதறுண்டு போகுமேயானால், அந்த கட்சி பலம் இழுக்குமேயானால், அந்த கட்சியுடைய பிரதான தலைவர் அந்த கட்சியிலிருந்து வெளியில தனியா இயங்குவாரேயானால் யாரு உங்களை தேடிட்டு வருவா? அந்த சிறிய கட்சிக்கு கூட நம்பிக்கை இழந்துவாங்க.
அதான் தேடி வர்றாங்களே சார். இல்ல சார், Pugazhenthi சார், நீங்க வந்து ஒரு கட்சியினுடைய அதிமுகவினுடைய கர்நாடக மாநில செயலாளராக வந்து நீண்ட காலம் பணியாற்றினவர். கட்சிகளினுடைய தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியும். தனிப்பட்ட முறையில பேச்சுவார்த்தை நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குழு பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. எடப்பாடி பழனிசாமியை ஜி கே வாசன் சந்திச்சார். அதிமுக கூட வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட எஸ்டிபி வந்து உங்களுடைய கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்காங்க. சி வி சண்முகம் போய் டாக்டர் ராமதாஸை பார்த்திருக்கார். தேமுதிக கூட பேசிட்டு இருக்கும் அதிமுக சொல்றாங்க.
என்ன
அவங்க கூடயாவது பேச ஆள் இருக்கு. உங்க கூட யாரு பேசுனாங்க?
இல்ல ஒரு நிமிஷம், என்ன என்ன ஒரு இயக்கம் சொன்னீங்களே, என்னது இது? சொல்லுங்க சார்.
எஸ்டிபிஐயா?
எஸ்டிபிஐ. அதை தான் இந்த நாட்டுல நாலரை வருஷம் முதலமைச்சராக இருந்தவர் ரொம்ப சூப்பரா சொல்றாரு, எஸ்பிபின்றாரு. அது ஒரு மீன்ஸ் போடுறான், எஸ்பிபியே ஜேசுதாசா முடிவு பண்ணி சார்ன்றான். இது மாதிரி ஒரு ஒரு ஆளு, அவருக்கு ஒரு அணி, அதுக்கு ஒரு
ஜோக் அடிக்கலாம் சார். அவரு கூட ஒரு கட்சி போய் கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு நாங்க கூட்டணியா இருக்கோம்னு சொல்றாங்க. உங்க கூட யாரு பேசுனாங்கன்னு சொல்லுங்க.
ஐயோ ஜெயிலானி, நீங்க எங்கிட்ட ஆர்கியூ பண்ணலாம்.
நீங்க இன்னும் ஜோக் அடிச்சுட்டு தான் இருக்கீங்க.
இல்ல Jailani very capable to argue the matter, அது வேற விஷயம். பட் நீங்க ஆர்கியூ பண்ற நிலைமையில கூட தகுதி படைத்தவர்களாக இல்லை என்பதுதான் எனது குற்றச்சாட்டு.
ம்.
நீங்க வந்து தனியா பேசுறவங்க, வாசன், திரு வாசன் வந்து நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவர், இது கேளுங்க. வாசன் ஜெயிலானி ஏன் போனார் அப்படின்னு சொல்லி சொன்னா, திரு வாசனை சமீபத்தில் நான் சந்தித்தேன்.
ம்.
நானும் அண்ணன் ஆஹ் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அந்த நம்ம கேப்டன் விஜயகாந்தினுடைய கடைசி வார்ம் சல்யூட்டேஷன் இறுதிக்கட்ட அந்த நிகழ்ச்சி நிகழ்வுக்கு போயிருந்தோம்.
ம்.
அப்போ பேசிட்டு இருக்கும் பொழுது வாசன் சொன்னார், Pugazhenthi ரொம்ப ரகலை பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் எல்லாம் அமைதியா இருங்க, இதை காம்ப்ரமைஸ் பண்ணிடுவோம் அப்படின்னாரு. ஒரு நல்ல அடிப்படையில் போயிருக்காரு. ஈரோட்ல என்ன பண்ணாரு வாசன் சாரு, நீங்க ஞாபகம் பண்ணிக்கணும், கேண்டிடேட் நிறுத்த மாட்டேன்ட்டாரு, புத்திசாலித்தனமா வேண்டான்ட்டாரு. எப்படியும் தோக்க போறோம் அசிங்கமா அப்படின்றதெல்லாம் அவருக்கு தெரியும். அது வேண்டாம், இந்த விபரீத விளையாட்டுன்னு அதுல போய் இறங்கல. அதை போய் அந்த ரிஸ்க் எடுத்தது பழனிசாமி. இப்பயும் போய் புத்தி சொல்லியிருக்கார் வாசன், அவரே தேடிட்டு போய் இது வந்து வீணா போயிடும் கட்சி, எல்லாரும் ஒன்னா இருந்தா ஜெயிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு அவர் போய் சொல்லியிருக்கார். அவர் எதுவும் எந்தவித ஆதரவும் தெரிவிக்க போகல.
அப்புறம் அதான் அந்த எஸ்டிபிஐ சொன்னீங்க, அது அவர் எஸ்பி பாலசுப்ரமணியன் அதை விட்டுருங்க. ஒன்னு ஒன்று ரெண்டு வேற யாரை சொன்னீங்க?
பாமக.
பாமக தேமுதிக நீங்க நினைக்காதீங்க, வராது. எடப்பாடி பழனிசாமியோட முடிஞ்சு போச்சு சார்.
இல்ல, சி வி சண்முகம் போய் டாக்டர் ராமதாஸை பார்த்திருக்காரு.
யாரு இந்த சிவி
சி வி சண்முகம் போய் டாக்டர் ராமதாஸை பார்த்திருக்காரு.
சார்? இப்ப தைரியம் வந்துருச்சு. ஒரு காலத்துல அவங்க தானே அடிச்சு நொறுக்கி ஒரு ஆள் அவுட்டு, சஃபாரிக்கு நடுவுல உள்ள பூந்துக்கிட்டு வெளியில வராம உயிரை காப்பாத்திக்கிட்டாரு. இது அந்த விழுப்புரத்துல தான் நடந்தது, கிரிமினல் கேஸ் ஆச்சு. அவர் மேல கேஸ போட்டாங்க டாக்டர் ஐயா மேல. அப்புறமா வீட்டை தேடிட்டு போனாங்க எல்லா மந்திரிகளும் லாஸ்ட் எலெக்ஷன்ல.
இல்ல, அதுக்கப்புறம் எல்லாம் அதெல்லாம் கடந்து ரொம்ப தூரம் வந்தாச்சு சார்.
அது அப்ப அதெல்லாம் கடந்துருச்சுன்னா பாமக கூட்டணி வேணாம்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேயோட அதை எப்படி கடந்து வருவீங்க நீங்க?
ம்.
ரொம்ப அசிங்கமான வார்த்தைகள்லாம் ராம்தாஸ் இப்ப அன்புமணி யூஸ் பண்ணார்ல, நாங்க இல்லைன்னா இருபது சீட்டு வராது, எங்களாலதான் இருபது சீட்டு ADMK வந்திருக்கு, இல்லைன்னா அவ்வளவுதான் இருபது சீட்டோட போயிருப்பாங்க, இப்படி எல்லாம் பேசினாங்கல்ல. ஒரு கவுன்சிலர் கூட தகுதி இல்லாத ஒரு முதலமைச்சர் என்ன தெரியும் பினான்ஸை பத்தி பழனிசாமிக்கு? நாங்களா பேசணும்?
ம்.
இந்த கட்சியோட கூட்டணி வேணாம்னு பாமக முடிவு எடுத்துச்ச. எட்டு எட்டு ரோடா என்ன, எட்டு பாதை ரோடு,
எட்டு வழி சாலை. ம். எட்டு வழி சாலை, எட்டு வழி சாலை.
எட்டு வழி சாலை, எட்டு வழி சாலை அமைப்பதற்கு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சு கலாட்டம் நடந்தது. இதெல்லாம் மறந்துடுவாங்களா? அப்ப அந்த கட்சியினுடைய தொண்டர்களும் மக்களும் இதெல்லாம் வந்து நினைவுல வச்சு வச்சுக்க மாட்டாங்களா? அப்ப தேமுதிக பட்டாசு வெடிச்சிட்டு வெளியே போச்சு, எங்க மான மரியாதையே போச்சு. மூணு சுத்து பேச்சுவார்த்தை நடத்தி எங்களை அவமானப்படுத்தி ரோட்ல அனுப்பிச்சு கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னு பட்டாசு வெடிச்சு இனிப்பு கொடுத்து, இனி ADMK வோட எங்களுக்கு தொடர்பே கிடையாது, எங்களை சனியை விட்டுச்சுன்னு சுத்தி சொல்லிட்டு போனாரு. அப்புறம் எப்படி இங்க நீங்க தேமுதிக இங்க எதிர்பார்க்கறீங்க? பாமக எப்படி எதிர்பார்க்கறீங்க சார்? யாரும் வரமாட்டேங்கிறாங்க சார், போய் காலில் விடுற நிலைமை. அதனாலதான் சி வி சண்முகம் போய் ஐயா டாக்டர் ராமதாஸ் காலில் விடுறாரு. தானே உண்மை.
என்ன உங்க கூட யாரும் கூட்டணி பேச மாட்டாங்கன்ற வருத்தத்துல இந்த மாதிரிலாம் பேசுறீங்களா?
சார் எங்களுடைய கொஞ்சம் பொறுமையா இருங்களா?
ஆ.
ஏன்னா நாங்க கூட்டணியை முடிச்சுக்க, ஏன்னா எங்களுடைய தலைவர் தெளிவா இருக்காரு சார்.
யாரு கூட சார் பேசிட்டு இருக்கீங்க கூட்டணி?
இந்த ADMK என்னைக்கோ உடைஞ்சிருக்கும் சார், இல்லையா? தொண்ணூத்தி ஒன்பது இருந்துச்சு திராவிட முன்னேற்ற கழக அலையன்ஸ், எடப்பாடி முதலமைச்சரா இருக்கப்போ தொண்ணூத்தி ஒன்பதும். அப்ப ஒருத்தர் கூட நான் இருந்தேன், உங்களுக்கு தெரியும். அப்ப பதினெட்டு அங்க இருந்துச்சு, நூத்தி பதினேழு ஆட்சி, ஆட்சியை கலைச்சிருக்கலாம். ஆனா
சார் அந்த கதை அந்த அந்த கதையெல்லாம் நம்ம நிறைய பேசிட்டோம்.
அப்புறம் வேற என்ன பேசுறது இப்போ?
அந்த கதையெல்லாம் நிறைய பேசிட்டோம் சார். இப்ப நீங்க யாரு கூட கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல
என்ன மூணு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது.
நான் என்ன சார் நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்ப பாரதிய ஜனதா கட்சி சேர்த்து வச்சது ஜெயலானி, அந்த பாரதிய ஜனதா கட்சியோட தான் தொடர்றோம்னு எங்க தலைவர் சொல்றார்.
ம்.
அந்த பாரதிய ஜனதா கட்சியோட தான் தேர்வு.
ஆனா அவங்க எடப்பாடி பழனிசாமிக்காக காத்திருக்காங்களே.
ஐய அந்த பாரதிய ஜனதா கட்சியோட தான் தேமுதிக, அந்த பாரதிய ஜனதா கட்சியோட தான் பாமக, அந்த பாரதிய ஜனதா கட்சியோட தான் பாரிவேந்தர், அந்த பாரதிய ஜனதா கட்சியோட தான் சி வி சண்முகம், அதோட தான் மிஸ்டர் வாசன்.
ம். ம். ம்.
இப்படி தானே ஒரு பட்டியல் நீளுது ஒரு அணி.
ம்.
அந்த பக்கம் ஆஹ் திமுக காங்கிரஸ் அணி, அது ஸ்ட்ராங்கா நிக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நடுவுல அனாதையா நிக்க போறது யாருன்னா பழனிசாமி. இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
பாமக கூட தேமுதிக கூட எல்லாம் வந்து நீங்க போய் கூட்டணி சேர போறீங்க.
இல்லைங்க, அது தலைமை மத்தியில பிரதம மந்திரி நரேந்திர மோடின்னு சொல்லி ஒரு கூட்டணியா நிற்கும் பொழுது அதுல தொடருவன்னு சொல்லி OPS சொல்றாரு, அண்ணன் சொல்றாரு. அப்ப அந்த அணியில இருக்காருன்னு உங்களுக்கு சொல்லிட்டா நீங்க பிரேக் ஆகலங்கிற.
அதான் பாமக கூட நீங்க கூட்டணியில ஒரே கூட்டணியில இருக்க போறீங்களான்னு கேட்டேன். இதுக்கு மட்டும் ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க.
ஆமா சார், வேற வழியில் இல்லை. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஆரம்பத்துல
இல்ல இல்ல போன கேள்விக்கு பதில் சொல்லும் போது என்ன சொன்னீங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் வந்து கவுன்சிலரா இருக்க கூட தகுதி இல்லைன்னு சொன்னாருன்னு சொன்னீங்க. அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை மட்டும் சொல்லல, OPS பார்த்து தான் சொன்னாரு. அவர் கூட போய் கூட்டணி வைக்க போறீங்க?
OPS அண்ணனை பத்தி தப்பா, OPS அண்ணன் என்ன சொன்னாருன்னா, இவர் ஒரு தலைவரான்னு கேட்டாரு. அதுக்காக தான் நான் ஏர்போர்ட்ல இறங்கி பேசி இதனாலதான் சண்டை வந்து இவனுக்கு கட்சி விட்டு எடுத்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது பழைய கதம்பிங்க.
ம். ம்.
அவர் ரொம்ப சிவியரா அங்க அட்டாக் பண்ணி அந்த தலைமையை ஏத்துக்க முடியாத பழனிசாமின்னு சொன்னது பழனிசாமி தான் சொன்னார்.
ம். இல்ல, நீங்க சொல்றது வந்து கூட்டணியில இருக்கும்போது நடந்தது. கூட்டணிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் ரெண்டு பேரும் சேர்த்து தானே விமர்சிச்சாரு, இவங்களுக்கு நிர்வாகமே தெரியாது அப்படின்னு சொல்லி.
பூரா நீங்க எடுத்து அந்த டேப்பை போட்டு பாருங்க, ஒரே ஒரு இடத்துலதான் OPS வருவாரு, இவர் ஒரு தலைவரான்னு கேட்பாரு.
ம்.
அதுக்கே அன்னைக்கு ஏர்போர்ட்ல இறங்கி Pugazhenthi உடனே பதில் சொல்லிட்டேன். இது ஒரு சின்ன கட்சி, உங்களால எந்த பெனிஃபிட்டும் இல்லை.
ம். ம்.
ஐம்பத்தோரு இடத்துல அண்ணா திமுக முதல்லயே ரெண்டு தடவை மூணு தடவை ஜெயிச்சிருக்கு.
ம்.
இந்த அறுபத்தஞ்சுல ஐம்பத்தோரு இடத்த கைப்பற்றின இடத்தை தான் திருப்பி கைப்பற்றி இருக்கோம், அதுக்கு நீங்க ஒன்றும் தேவையில்லைன்னு பதில் அப்பயே நான் சொல்லிட்டேன். சார் எனக்கு இதுல ஒண்ணும் கிடையாது.
ம்.
எனக்கு என்னன்னா, தனித்து விடப்படக்கூடிய நபராக இந்த தேர்தலில் பழனிசாமி இருப்பார் என்பதிலே எனக்கு மாற்று கருத்து இல்லை. என்னோட டார்கெட் என்ன தெரியுமா?
ம்.
அம்மா பதவி, பொதுச் செயலாளர் பதவியை திரும்பவும் அடைய துடிக்கும் பழனிசாமி, சர்வாதிகாரியாக மாறிய பழனிசாமி ஒழிக்கப்பட வேண்டும் அரசியல் இருந்து, அவ்வளவுதான்.
ம். ம்.
இவ்வளவுதானே தவிர எனக்கு எந்த கூட்டணி, இந்த கூட்டணி, அந்த கூட்டணி எல்லாம் எனக்கு Pugazhendhi க்கு அதை பத்தி கவலை இல்லை. I least bothered.
சரி சார், தாமரை சின்னத்துல போட்டியிட போறீங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தது உண்மையா?
அந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி நிலைமை வந்தா நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, Pugazhenthi அங்க இருக்க மாட்டாங்க.
ம்.
உங்களுக்கு தான் இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன்.
ம்.
நான் ஒரு பாரம்பரியம் மிக்க திராவிட ஐடியாலஜியில் வந்தவன். ஆகவே என்னுடைய அம்மா தான் என்னை வளர்த்து ஆளாக்கி உருவாக்கி அரசியல் நிறுத்தி வச்சாங்க. அப்படின்னா இன்னொரு கட்சி சின்னத்திலாம் நம்ம போட்டிடுற அளவுக்கு தரந்தாழ்ந்து கீழே போகல Jayalalithaa. Okay, that is I am not compromise. அதுல அந்த இந்த தலைவரும் OPS உம் ஒருங்கிணைப்பாளரும் ஒத்துக்க மாட்டார், அதையெல்லாம் ஒத்துக்க மாட்டார். அதுல ஸ்ட்ராங்கா இருப்பாரு. ஏங்க அவங்க சின்னத்துல அவங்க அவங்க எங்க சின்னத்துல போட்டிடுவாங்களாங்க? தெரியாம கேட்கறேன் உங்களுக்கு சொல்லுங்க
இல்ல, உங்களுக்கு சின்னம் இல்ல, உங்களுக்கு சின்னம் இருக்கு.
சார். நீங்க சொன்ன கர்நாடகாவில எம்எல்ஏக்கு நானு நிக்கிறேன், காந்தி நகர் தொகுதி.
ம்.
நாடாளுமன்றத்துக்கு அனந்தகுமார்.
மறைந்த அனந்தகுமார், மறைந்த அமைச்சர், சென்ட்ரல் மினிஸ்டர் இறந்துட்டார் பாவம், என்னோட நண்பர் அவர். அவர் எம்பி நிற்கிறார், எம்எல்ஏ நிற்கிறார், கூட்டணி பிஜேபியோட நிக்கிறோம். ஆனா அங்க எல்லாரும் எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, சார் நீங்க வந்து பாரதிய ஜனதா சிம்பிள் என்னன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எம்எல்ஏ சார். நாங்க அதை போய் சொல்லியிருந்தாவே அம்மா என்னை கட்சி விட்டு எடுத்துரும். அதை போய் அம்மா நான் தான் மாநில செயலாளர், அந்த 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 தொகுதியில நம்மளை ஏமாத்திடுவாங்கம்மா, அங்க போய் நிக்கட்டுமான்னு கேட்டிருந்தாவே, ஓஹோ இப்படி ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கா, முதல்ல நீங்க வெளியில போங்கன்னு அனுப்பிச்சிருக்கோம். நடந்திருக்குமா இல்லையா? ஆகவே அது பிரின்சிபலா இருந்த தோத்துட்டோம், அவர் ஜெயிக்கிறாரு. என்ன பியூட்டினா, அந்த நான் என்ன தொகுதியில பிஜேபி லீடிங் வருது, நான் தோக்குறேன் ADMK. காங்கிரஸ் அவங்களும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்க நம்மள அடிக்கிறதுக்கு. சரி, இதெல்லாம் நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்கு சார், கொள்கை இருக்கு, அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது செயலாளர்.
இல்ல சார், இன்டர்வியூ ஆரம்பிக்கும் போது ரெட்டலை சின்னத்துல போட்டியிடுவோம்னு OPS சொன்னதை பத்தி கேட்டேன். ரெட்டலை சின்னத்துல நீங்க போட்டியிடுவீங்களா, ரெட்டலை சின்னத்தை முடக்குவீங்களா?
அதாவது பழைய கதைன்னு சொல்லுவீங்க. ஆரம்பத்துல ரெட்டலை சின்னத்தினுடைய அத்தாரிட்டி, தயவு செஞ்சு மறுபடியும் அந்த பழைய விஷயத்துக்கு போறதுக்காக sorry, led by Madhusudhanan group, அந்த குரூப்ல இருந்தது ஓபிஎஸும் அண்ணன் ஓபிஎஸும் அண்ணன் செம்மலையும் இருந்தாங்க.
Madhusudhanan team, செம்மலை.
ஆஹ் அவரையும் மரியாதையை தான் பேசுவோம், அவர் எனக்கு வேண்டியவர், தப்பான இல்லை சரி. மூணு பேர் இருந்தாங்க, அதுல அவர் இறந்துட்டார், ரெண்டு பேர் இருந்தாங்க. ரொம்ப பேருக்கு புரியல, இம்ப்ளீடிங் சார். உள்ள வந்து இன்டர்வியூனரா நானும் இருக்கேன், கே சி பழனிசாமி இருக்காரு, ஆஹ் அந்த பொண்ணு என்ன நம்ம ஒரு இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்கும் அதுல. அதுல எடப்பாடி பழனிசாமி இன்டர்வியூனர், தீபா இருக்காங்க அதுல, சாரி எடப்பாடி பழனிசாமி இன்டர்வியூனரா இருக்காரு. அவரை உள்ள இம்ப்ளீட் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டது இவர் தான் சார். எல்லா தப்பையும் இவர் தான் சார் பண்ணிட்டார். OPS அதை சைன் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்பதான் A form B form sign பண்ற அத்தாரிட்டி பழனிசாமிக்கு வருது. ஸோ அதை பேஸ் பண்ணி கேட்டு நாங்க ரெட்டையிலேயே கேட்போம், எங்களுக்கு தான் கிடைக்கும். பழைய நிலை அப்படியே இருக்கிறதால, ஒருங்கிணைப்பாளர் வெப்சைட்ல இருக்கிறதால அதை தான் எடுத்துக்குவாங்க. முதல் முதல்ல நாங்க தான் இருக்கோம், தொண்டர்கள் தேர்வு செய்த தலைவர் நான் தான், அதை எலெக்ஷன் கமிஷனுக்கு பெட்டிஷன் கொடுப்போம். So we will get two leaves அப்படின்னு சொல்றாரு.
சமீபத்துல வந்து தேர்தல் ஆணையம் ரெண்டு மாநில கட்சிகள் விவகாரத்துல வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கு. மகாராஷ்டிரால வந்து சிவசேனா விவகாரத்திலையும் வந்து ஆஹ் தேசியவாத காங்கிரஸ் விவகாரத்திலையும் ரெண்டு விஷயத்துக்கும் தேர்தல் ஆணையம் முன்னுதாரண வழக்கா எடுத்துக்கிட்டது.
பார்த்தேன், இப்ப பார்த்தேன்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல உங்களுக்கு ரெட்டலையை கொடுத்தது. அதிமுக தரப்புக்கு வந்து ரெட்டலை ரெட்டலைக்கு என்ன தீர்ப்பு கொடுத்தாங்களோ அந்த கேஸை தான் முன்னுதாரணமா எடுத்து வந்து இந்த ரெண்டு வழக்குமே தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த ரெண்டு வழக்குலையும் தீர்ப்பு எப்படியா கொடுக்கப்பட்டிருக்குன்னா, யாரு பக்கம் கட்சியினுடைய அமைப்பு பெரும்பான்மையா இருக்கோ, யாரு பக்கம் பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்களோ, யாரு பக்கம் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இப்போ உள்ள நிலைமைப்படி பார்த்தா எடப்பாடிக்கு தான் கொடுக்கணும்.
That is that is ஊபியில இல்ல ஊபியில அலி கேஸ் வந்து ஜெயலலிதா, அந்த அலி கேஸ் அடிப்படையில தான் டூ பார் டூ தௌசண்ட் செவன்டீன்ல நான் சொன்ன தீர்ப்பை எலெக்ஷன் கமிஷன் கொடுத்தது. அதுக்கு பின்னாடி என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ப்ராப்ளம் என்னன்னு சொல்றேன். ஒரு உதாரணமா சொல்றேன். ஆர்கே நகர்ல சின்னத்தை முடக்கினாங்க. அப்ப என்டையர் பார்ட்டி தினகரன் இல்ல, தினகரன் நிக்கிறாரு. என்டையர் பார்ட்டி அந்த பக்கம் போயிடுச்சு, மதுசூதனன் சார் பக்கம். இருந்தாலும் அது ஜெயிச்சார் அந்த பை எலெக்ஷன்ல அவர். நாங்களாம் நின்று அங்க ஒர்க் பண்ண நேரம். ஆனா எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிடுச்சு, ஃபர்ஸ்ட் டைம் வந்து பண பிரச்சனையால எலெக்ஷனை முடக்குச்சு, தொப்பி சின்னம்.
ம்.
ரெண்டாவது குக்கர் சின்னத்தை கொடுத்தாங்க.
ம்.
அப்ப கொடுக்குறப்ப என்ன போச்சு, election notification on the way, அதாவது காலண்டர் ஆஃப் ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது, இனிமேல் இதுல நாங்க தலையிடல, ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஆகவே டைம் எல்லாம் முடிச்சுட்டு வாங்கன்ட்டாங்க.
ம். ம். ம்.
அதுதான் அடுத்த கேஸா மாறிச்சு. இங்க என்ன பிரச்சனை ஆயிட்டு இருக்குன்னு கேட்டா, இப்போ அது பல பேருக்கு புரியாது, இதே சுத்தி வரீங்க, இப்ப நீங்களும் புரிஞ்சுக்கணும், உங்க மூலியமா இப்ப நம்ம ஒன் இந்தியா மூலியமா எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
இப்ப முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ எலெக்ஷன் நோக்கி வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
உச்ச நீதிமன்றம் பெண்டிங் இருக்க சிவில் சூட்ல போய் முடிச்சுக்கோங்கன்னு சொல்லிடுச்சு.
ம். ம்.
ஆகவே இந்த கேஸ் முடியாத வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் எதையும் டிசைட் பண்ண முடியாது.
ம்.
நீங்க சொன்ன மகாராஷ்டிரா கேஸ் வந்து ரொம்ப மாதமா அவங்க விசாரிச்சு சொன்ன தீர்ப்பு.
ம். ம். ஓகே. சோ வந்து இப்போ ஒரு அவங்களால ரொம்ப நாள் விசாரிக்க முடியாது அப்படிங்கிறதுனால ரெட்டலை சின்னத்தை முடக்குவாங்கன்றீங்க. ரொம்ப நாள் விசாரிக்க முடியாதுன்னா அவங்க ஒரு ஆளு கொடுக்க மாட்டாங்க, முடக்க தான் செய்வாங்க.
எதை எதை வேண்டுமானாலும் எலெக்ஷன் கமிஷன் பார்த்து செய்யலாம், ஆனால் பழனிசாமிக்கு செய்ய மாட்டார்கள். ஆகவே இது இரட்டை இலையை OPS கொடுக்கலாம், இல்லை முடக்கப்படலாம்.
ஓகே சார், இன்னைக்கு வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள். OPS வந்து தர்ம யுத்தத்தை தொடங்கின நாள். ஒருவேளை வந்து அந்த தர்ம யுத்த தோல்விக்காக தான் கருப்பு சட்டை போட்டுறீங்களா நீங்க?
<laughs> அதாவது ஊன்றி வரும் தடி சட்ட நடுங்கக்கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை, வாண்டவழும் வெண்மேக தாடியாடும் வளமான சிந்தனைக்கு ஒரு ஆட்டமில்லை, நாதியிலார் நாதிபெற நாபடைத்தார், இந்த மண்ணிலே பிறந்து விண்ணெதிர கருத்துக்களை எல்லாம் சொல்லி தாழ்ந்து கிடந்த சமுதாயத்தை தன் பகுத்தறிவு என்கின்ற தடியாலே தட்டி எழுப்பிய தந்தை பெரியார் ஈரோட்டு பகலவன் கொடுத்த சட்டை. ஆகவே தீண்டாமை ஒழிப்புக்காகவும் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் உரிமைக்காகவும் அணிந்திருக்கின்ற கருப்பு சட்டை, அதை எப்பொழுது வேண்டுமானாலும் Pugazhenthi போடுவேன்.
இல்ல, நீங்க தர்ம யுத்த நீங்க தர்ம யுத்த நாள், அதனால கேட்டேன் நானு.
அதனால தர்ம அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். நான் what is that தர்ம யுத்தம் அவர் ஸ்டார்ட் பண்ணாரு, மறுபடியும் இப்ப செகண்ட் தர்ம யுத்தம்னு சொல்லி சொல்றாரு. இது தர்மருக்காக
அந்த தர்ம யுத்தம் தான் ரெட்டலை சின்னத்தை முடக்குச்சு. இப்ப மறுபடியும் வந்து ரெட்டலை சின்னத்தை முடக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கீங்க. ரெட்டலை நீங்க முடக்குனீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் இல்லை, நீங்க சொல்ற அதிமுக உண்மை தொண்டர்கள் எப்படி உங்க பின்னாடி வருவாங்க?
இந்த உண்மை தொண்டர்கள் என்ன அவர் பின்னிட்டு இருக்காரு உங்களுக்கு யார் சொன்னா?
நான் சொன்னது அவங்க பின்னாடி இருக்காங்கலாம் நான் சொல்லல.
இப்பதான் போறோம்
அதிமுகவினுடைய உண்மை தொண்டர்கள் நீங்க ஒரு டெபினிஷன் கொடுக்குறீங்களா, அவங்க எப்படி உங்க பின்னாடி வருவாங்கன்னு கேட்டேன்.
வார் சார், கூப்பிட்டோம் சார், ஐயா எல்லாம் ஒன்னா போலாம் வாயான்னு சொன்னோம். இன்னைக்கு கூட அமித்ஷா பெரிய மனசோட கதவு திறந்திருக்கும் வாங்கன்றாரு. எல்லாமே நல்லதுதான் நினைக்கிறோம். நாட்டு ஜனங்க பூரா பாக்குற இடத்தெல்லாம் ஒன்னா போங்க சார், அப்பதான் திமுக தோற்கடிக்க முடியும்னு சொல்றாங்க.
நாய்வால நிமித்தவே முடியலையே ஜெயிலானி. எருமாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டேன்னா உக்ரைன் வாரம் நடக்குது இப்போ. என்னங்க நடக்குது நாட்டுல பெருசா சொல்லுங்க பார்ப்போம். அப்போ ஒரு கட்சி உடைஞ்சி நாசமா போய் சிதைஞ்சு ஒண்ணும் இல்லாம போறதை விரும்புற பழனிசாமி, அப்புறம் பழனிசாமி ஏத்து போர்க்களத்துல நிற்கும் போது என்ன வேணாலும் தான் நடக்கும். We will see the end, அவ்வளவுதான். என்ன பண்ண முடியும் சொல்லுங்க இப்போ. இது ஆசையா எனக்கு?
பார்க்கலாம். பார்க்கலாம் சார். உங்க கூட கூட்டணிக்கு யாரு சேர்றாங்க? உண்மையிலேயே உங்களுக்கு ரெட்டை இலை சின்னம்
மிக மிக நன்றி ஜெயலலிதா. பல இல்ல இல்ல பல கேள்விகளை கேட்டு அதுக்கு என்கிட்ட ஆன்சரையும் பெற்று பெற்று விட்டீர்கள். நான் மறைச்சி பேசுற ஆள் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும், பாராட்டுவீங்க. ஆகவே உண்மைகளை எல்லாம் விளக்கி சொல்லியிருக்கிறேன். ஆகவே மக்கள் மக்கள் விரும்ப மாட்டாங்க சார் பழனிசாமியை. தொடர்ந்து எட்டு தோல்விகள், இது ஒன்பதாவது தோல்வியா போய் முடியும். ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு அணியும் தனித்தனியாக ஃபார்ம் ஆகி நின்று நடுவில் எடப்பாடி பழனிசாமி அனாதையாக்கப்பட்டு எல்லா இடத்துலையும் டெபாசிட் போகுங்கிறது தான் ஒன் இந்தியாவுக்கு நான் கொடுக்கின்ற தகவல். இதை பதிவு செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம்.
பார்க்கலாம் சார். உங்க கூட யார் கூட்டணிக்கு வர்றாங்க? ரெட்டை இலை சின்னம் உங்களுக்கு கிடைக்குதா இல்ல முடக்கப்படுதான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
உங்க நினைவும் கருத்து பெருக்கும் மிக்க நன்றி.